அனைவருக்கும் நமஸ்காரம். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி வந்து புளிக்காய்ச்சல் சாதம் பண்ணியிருக்கோம். புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அதை க கொஞ்சம் எண்ணெயை விட்டு, நல்லெண்ணெய் விட்டு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் தாளிச்சுக்கணும். எல்லாம் தா தா மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி அதில் விடணும். நல்லா கொதித்து வரும்போது உப்பையும் போட்டு நல்லா சுண்டி வந்தவுடனே இறக்க வேண்டியதான். இதோ சுண்டி வந்தவுடனே புளிக்காய்ச்சல் இப்படி இருக்கும். புளிக்காய்ச்சல் நல்லா இது ஆனவுடனே இந்த மாதிரி இருக்கும், கெட்டியாக போயிடும்.
ஓகே
அது சாதத்தில் எப்போ வேணாலும் நம்ம போட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம். வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம் அதில்.
ஓகே
தேங்காய் சாதம் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை எல்லாம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிட்டு சாதத்தை போட்டு கலரி இறக்க வேண்டியது தான் தேங்காய் சாதம். அதே மாதிரி தயிர் சாதமும் பண்ணியிருக்கோம். கடுகு கடுகு பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம் எல்லாம் தாளித்து போட்டு தயிர் சாதம் பண்ணியிருக்கோம்.
ரைட், பிரமாதம். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. ஆ சரி செப்பு செப்பு வேங்க செப்பு. கோதுமை
கோதுமை ரவா கேசரி பண்ண போகிறோம் ஸ்வீட்டுக்காக.
ஓகே பொறுமாக வரட்டும்.
நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ணுவோம் எப்போவும். இந்த தடவை சக்கரை பொங்கல் பண்ணலை. அதனால் கோதுமை ரவா, சம்பா கோதுமை ரவா வறுத்து வச்சுருக்கோம். நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம். ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். கேசரி பண்ணலாம் அப்படின்ட்டு கோதுமை ரவா கேசரியாக பண்ணுவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே ரைட் ரைட்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. அதில் இந்த ரவா போட்டு கிளற போகிறோம். நல்லா வெந்த உடனே சீனி போட்டுக்க வேண்டியது தான். நல்லா வேக வைக்கணும் அதை. கோதுமை ரவா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். வெள்ளை ரவா வெள்ளை ரவா
இது கோதுமை இது கோதுமை ரவாவில் மட்டும் கோதுமை ரவாவில் மட்டும் தான் செய்யணுமா இல்லை சாதாரண ரவாவில் செய்யணும்?
இல்லை வெள்ளை ரவாவில் செய்யலாம். வெள்ளை ரவா வந்து சீக்கிரம் ஆகிடும். கோதுமை ரவா கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. அது வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேகணும் கொஞ்சம். சுண்டவில் இன்னும் நல்லா வேகணும்.
இந்தா சாப்பிட்டாங்க.
చెప్పు మాట్లాడు.
இந்த நல்லா கெட்டிப்பட்டிருக்கு, நல்லா கெட்டிப்பட்டிருக்கு.
நல்லா கெட்டி போயிட்டு చెప్పు.
இதில் வந்து ஜீனி போட போகிறோம். ஜீனி போடுறோம். ஜீனி போட்டு நல்லா கலந்து விட்டோம்னா அது அப்படியே கொஞ்சம் நீர்க்க தான் வரும். அப்புறமா கெட்டிப்பட்டுரும் திருப்பி. இன்னும் கொஞ்சம் கலர் பொடி போட போகிறோம். லெமன் லெமன் கலர் போட போகிறோம். கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் கலராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கேசரி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ தான். இது வந்து லெமன் பவுடர், எல்லோ க ஆரஞ்சு கலர்.
ఆట ఆట ఆటం పెట్టించలే நீ మాట్లాడకూడదు.
நல்லா கெட்டிப்பட்டோடனே இந்த முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம். இதையும் போட்டுட்டு கொஞ்சம் நெய் போடணும். அதில் நெய் போட்டு ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம் வாசனைக்காக. ஏலக்காய் பொடி போட்டு நல்லா இறக்க வைக்க வேண்டியது தான். கலரிட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டி படணும். ஜீனி போட்டதுனால கொஞ்சம் தளர்வாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கெட்டி படணும். தேங்காய் சாதம், புளியோதரை எல்லா இதுக்கும் தொட்டுக்கிறதுக்கு உளுந்து அப்பளம் பொரிச்சுன்னு இருக்கோம். ஆ உளுந்து அப்பளம் பொரிச்சுன்னு இருக்கோம். இதுதான் தொட்டுன்னு சாப்பிட்ணும் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கோதுமை ரவா கோதுமை ரவா கேசரி பண்ணியிருக்கோம்.
ఓకే.
கேசரி பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து புளியோதரை பண்ணியிருக்கோம். புளியோதரை, தேங்காய் சாதம்,
ఏ
புளியோதரை பண்ணியிருக்கோம். தேங்காய் சாதம் பண்ணியிருக்கோம். தயிர் சாதம்,
బస్
தொட்டுக்கிறதுக்கு மாம்பழம் மாம்பழம் அப்பளம் பொரிச்சிருக்கோம். உளுந்து அப்பளம் பொரிச்சிருக்கோம்.
అప్పుడు அந்த சைடு போட்டு சட்னா போட்டு அப்புறம் அந்த சைடு போட்டுக்கோ. ட்ரெஸ் போட்டு மூசி பிடிச்சி போட்டு மூசி போட்டு தானே.
உளு உளு